தாய் வழி உறவினரிடம் பாராமுகமாக இருந்தவர்கள் தன் தாய் வழி உறவு முறையில் நெருக்கம் காட்டுவது, அவர்கள் மூலியமாக மகிழ்ச்சி கூட்டுவது போன்ற சுப பலன்கள் நற்பலன்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது. இந்த ஆடி மாதத்தில் தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு படிப்பில் அக்கறையும், தன் பெண் பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு அயர்வு, சோர்வு, வகுற்று வலி அல்லது வயிற்று உபாதைகள் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மேச ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு சுபயோக சுபப்பணத்தையும் அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அந்த மாதம் திகழ்கிறது. புதிதாக வாங்கக்கூடிய வீடு மனைகளில் இருந்தக்கூடிய தடங்கள் நிவர்த்தியாவதற்கும், நெடுநாளாக இடத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும், லேபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கும், புதிதாக நல்ல லேபர்கள் அமைவதற்கும், இருந்த லேபர்கள் உங்களுடன் அனுசரித்து ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமைகிறது என்பதால் மேசராசியில் இருக்கிறவர்களுக்கு ஆடி மாதம் அற்புதமான மாதம் என்பதை நினைவில் கொள்க. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த 2024 கடக ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள். மேஷராசி நேயர்களே, ஆடி மாத பலன்களை மேஷராசிகளுக்கு காணும் பொழுது இந்த மாதம் சனி வக்கர பெயர்ச்சி நடைமுறையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சமீப காலமாக மந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரம், உழைப்பு சூழ்நிலை இனி வரக்கூடிய 17 நாட்களில் படிப்படியாக மாற்றமும் ஏற்றமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள், சகிப்புத்தன்மைகள், தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டிருக்கிறவர்களாம் மருந்து மாத்திரையினுடைய அளவு குறைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம். முதியோர்களுக்கு தன் பிள்ளைகளால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு அல்லது தன் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் வைபவம் போன்ற சுப விரயஸ்தானம் இதெல்லாம் நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டம். பெண்களுக்கு மிக சிறப்பான அமைப்பை கொடுக்கக்கூடிய, இன்னும் 7 நாட்களுக்கு பிறகு ஏற்றம் கொடுக்கக்கூடிய, மனதில் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய சந்தோஷம் நிறைந்த மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது.
மாணவ மணிகளுக்கு மிக தொந்தரவுகள் நீங்கி மிக நெருக்கமானவர்களிடம் கூட, நெருக்கமானவர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களிடமும் அன்பும் பாசமும் மகிழ்ச்சியும் ஒரு பாதுகாப்பு தன்மையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான மாதம். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இன்னும் 17 நாட்களுக்கு பின் முன்னேற்றத்துக்கான அறிகுறிகள் தெரியக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் தெரிகிறது. விவசாயத்திற்கு சில ஏற்றமும் முயற்சியும் இருந்தாலும் மனதில் குழப்பமும் தயக்கமும் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு மேல் அது மறைந்து நீங்கள் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய இலக்கை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது முற்பகுதியில் சிறு சிறு தடங்கள் தாமதங்கள் இருந்தாலும் மாதங்கள் நடுப்பகுதிக்கு மேல் பொருளாதார அபிவிருத்தி, தொழிலில் இரட்டிப்பு லாபம், தொழில் முன்னேற்றம், ஆரோக்கியம் போன்றவை ஏற்படக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. பெண்களுக்கு தன்னுடைய தாய் வீட்டு வழியில் குலதெய்வத்தின் வழிபாடை கூட்டிக் கொள்வது அல்லது தாய் வழி வழிபாட்டு குலதெய்வத்தை வணங்குவது, தன் உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுப்பது அல்லது கலந்து கொள்வது, தாய் வழி உறவினரிடம் பாராமுகமாக இருந்தவர்கள் தன் தாய் வழி உறவு முறையில் நெருக்கம் காட்டுவது, அவர்கள் மூலியமாக மகிழ்ச்சி கூட்டுவது போன்ற சுப பலன்கள் நற்பலன்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது. இந்த ஆடி மாதத்தில் தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு படிப்பில் அக்கறையும், தன் பெண் பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு அயர்வு, சோர்வு, வகுற்று வலி அல்லது வயிற்று உபாதைகள் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மேச ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு சுபயோக சுபப்பணத்தையும் அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அந்த மாதம் திகழ்கிறது. புதிதாக வாங்கக்கூடிய வீடு மனைகளில் இருந்தக்கூடிய தடங்கள் நிவர்த்தியாவதற்கும், நெடுநாளாக இடத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும், லேபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கும், புதிதாக நல்ல லேபர்கள் அமைவதற்கும், இருந்த லேபர்கள் உங்களுடன் அனுசரித்து ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமைகிறது என்பதால் மேசராசியில் இருக்கிறவர்களுக்கு ஆடி மாதம் அற்புதமான மாதம் என்பதை நினைவில் கொள்க. இந்த ஆடி மாதம் தங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை மட்டும் இல்லாமல் தங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் முன்னோர்களுடைய வழிபாடையும் சிறப்பாக செய்வது, முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி தவசம் போன்றவைகளை முறையாக நடைமுறைப்படுத்துவது, அதன் மூலியமாக பிரதிபலன்களை காணக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஸோ முன்னோர்கள் வழிபாடுகளும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் மேசராசிக்கு மேலும் நற்பலன்களை கொடுக்கும் என்பதை மீண்டும் நினைவில் கொண்டு அதற்குண்டான காலகட்டங்களில் சிறு சிறு தடங்கள் தாமதங்கள் விரயங்கள் இருந்தாலும் அதை சிறப்பாகவும் மேன்மையாகவும் நடத்தி அதனுடைய பிரதிபலத்தையும் அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பமும் சிறப்பாக இருப்பதற்கு இந்த ஆடி மாதம் உறுதுணையாக இருக்கிறது. சனி வக்கர பயிற்சியினால் சில தாமதங்களும் சில தடங்களும் நீடித்தாலும் கூட ஆடி மாதத்தினுடைய பிரதி பலன்கள், கிரகத்தினுடைய மாற்றங்கள், தாங்கள் செய்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய அடிப்படையை கணக்கில் எடுக்கும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் முற்பகுதியில் சிறு சிறு தடங்கள் தாமதங்கள் இருந்தாலும் நடுப்பகுதியிலிருந்து ஆன்மீக வழிபாட்டினாலும் தான தர்மங்களாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்றமும் முயற்சியினால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களும் தொழிலில் ஆரோக்கியமும் ஏற்படும். கணவன் மனைவியுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெடுநாளாக பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். தொழில் விஷயமாக வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அதற்குண்டான உத்தரவு உடனடியாக கிடைத்து மிக இந்த மாத முடிவுக்குள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கோ அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்றவர்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்ற மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மாதம் விரயங்கள் நிறையாக இருந்தாலும் அது சுப விரயமாகவும் சேமிப்புத்தன்மை கூட்டக்கூடிய அமைப்பாகவும் நற்பலன்கள் பெருகக்கூடிய அமைப்பாகவும் நட்பு வட்டத்தில் விரிசல் இல்லாமல் ஒரு சுப பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் உடன் பிறந்தவருடன் ஏற்படக்கூடிய பகை உணர்ச்சி மாறுவதற்கும் கிரகத்தினுடைய தாக்கம் முற்பகுதியில் சிறு சிறிதாக இருந்தாலும் கூட நடுப்பகுதியிலிருந்து கடைசி பகுதியில் ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி என்று ஒரு ஏறுமுகமான அமைப்பே இந்த ராசிக்காரர்களுக்கு இம்மாதம் நடைமுறைப்படுத்து என்பதால் ஆடி மாதம் மேச ராசிக்கு அற்புதமான மாதம் என்று சொல்லி இந்த அம்மன் வழிபாட்டை கூட்டிக் கொள்ளுங்கள். அற்புதமான வாழ்க்கை வாழுங்கள். இந்த மேசராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதம் எல்லோ அம்மனையும் வணங்கினாலும் பிரதானமாக நீங்கள் வணங்க வேண்டிய அம்மன் சமயபுரத்தாள் என்று சொல்லி சமயபுர மாரியம்மனை முடிந்தால் ஆடி மாதம் முழுவதும் சென்று வணங்குவது அல்லது இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் சென்று வணங்குவது மேசராசிக்காரர்களுக்கு ஈரேழு ஜென்மத்திலும் ஏற்படக்கூடிய பாவங்களை நீக்கி மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் வேகத்தையும் ஆனந்தத்தையும், வேகங்கிறது விவேகம், விவேகத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.